எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. அதை மட்டும் செய்ய சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கிட்ட க்யூட்டாக பதிலளிச்சிருக்கார் விராட் கோலி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் டி டுவெண்ட்டி தொடரில் ஹர்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி தங்களோட இரண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வான்கடே கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற இருபத்தஞ்சாவது லீக் போட்டியில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வென்ற அந்த அணி வெற்றி பாதைக்கு திரும்பிட்டும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆறு போட்டிகளில் அஞ்சு தோல்விகளை பதிவு செஞ்சு பெங்களூர் அணி பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. முன்னதான் அஞ்சு கோப்பைகளை வென்று கொடுத்த ரோஹித் சர்மாவை இந்த வருஷம் கழட்டி விட்டுட்டு ஹர்திக் பாண்டியாவை புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்டதற்கு மும்பை ரசிகர்களே பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பதவி கைக்கு வந்ததும் முதல் போட்டியிலேயே ரோஹித் சர்மாவை பவுண்டரி லைனுக்கு போய் ஃபீல்டிங் செய்ய சொல்லி ஹர்திக் பாண்டியாவும் வற்புறுத்தினார். அதனால வான்கடே மைதானத்தில் தங்கள் கேப்டன் அப்படின்னே பாராம பாண்டியாவுக்கு மும்பை ரசிகர்கள் கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டும் வராங்க. ஆனா அப்போ எதிர்ப்பு தெரிவிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்ட ரோஹித் சர்மா ரொம்பவே பெருந்தன்மையாகவும் நடந்துகிட்டாரு. இந்த நிலையில பெங்களூருக்கு எதிராக நடைபெற்ற இந்த போட்டியிலையும் மும்பை ரசிகர்கள் பாண்டியாவுக்கு கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதாவது பாண்டியா வந்து பேட்டிங் செய்ய வரும்போதும் பவுலிங் செய்ய வரும்போதும் கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்போ ஃபீல்டிங் செஞ்சுட்டு இருந்த விராட் கோலி, என்ன இது, பாண்டியாவும் இந்திய வீரர் தானே, கைத்தட்டி பாராட்டு கொடுங்க அப்படிங்கிற வகையில சைகை செஞ்சு ரசிகர்கள் கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அதே மாதிரியே இன்னொரு தருணத்துல மும்பை பேட்ஸ்மேன்கள் அடிச்சு நொறுக்குனதால ஆர்சிபியோட தோல்வி உறுதியாச்சு. அப்போ மைதானத்துல இருந்த ரசிகர்கள் கோலிக்கு பவுலிங் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூச்சலிட்டு கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு சிரிச்சுக்கிட்டே ரெண்டு காதுகள்லையும் கை வச்சுட்டு விராட் கோலி பவுலிங் மட்டும் போட சொல்லாதீங்க அப்படிங்கிற வகையில கியூட்டா ரசிகர்கள் கிட்ட கொடுத்த ரியாக்ஷன் மனசை தொடுற வகையில் அமைஞ்சிருந்துச்சு. அதோட இந்த போட்டியில பெங்களூர் அணியோட முதன்மை பவுலரான சிராஜ் மூணு ஓவரில் முப்பத்தி ஏழு ரன்கள் கொடுத்து சுமாராக செயல்பட்டார். இன்னொரு பக்கம் நாலு ஓவர்களில் இருபத்தி ஒரு ரன்கள் மட்டுமே கொடுத்து பும்ரா அஞ்சு விக்கெட்டுகளையும் எடுத்து பெங்களூருக்கு எகென்ஸ்டா அதிக விக்கெட்டுகளை எடுத்த பவுலராக சாதனை படைச்சிருந்தாரு. அதனால ஆச்சரியமடைந்த சிராஜ், உங்களால் மட்டும் எப்படி இப்படி செயல்பட முடியுது, நீங்க வேற லெவல் அப்படிங்கிற வகையில போட்டி முடிஞ்சதும் கை கொடுக்குற அந்த சமயத்துல பும்ராக்கு முன்னாடி தலைவணங்கி கை கொடுத்து கட்டி பிடிச்சது ரசிகர்களிடையே நிகழ்ச்சியடையும் வச்சிருக்கு. இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்த ஆர்சிபி ஃபேன்ஸ் தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசையை முறுக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்தோட செயலை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டும் இருக்காங்க. அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.